ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் நம்ம குஸ்கா ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு குக்கர் வச்சுட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ஒன்று, இதெல்லாத்தையும் சேர்த்துப்போம். சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவு வதங்கணும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கொத்து புதினா இலையை சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம்.
தயிர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட மல்லித்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறோம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு மசாலா பொருட்கள் வேறு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, பிரியாணி பவுட்ரு எல்லாமே. நான் இதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அதோட ரெண்டு மடங்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். பாசுமதி ரைஸ்னால் அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு ஊற்றினா போதும். நான் அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ அதுக்கேற்ற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கலர் பவுடர் வேணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான குஸ்கா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஆனியன் ரைத்தா வச்சு நம்ம சேர்த்து சாப்பிடலாம். Thank you for வாட்சிங்.